தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் தற்பொழுது எந்தவித போராட்டத்தையும் கையில் எடுக்கவில்லை. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் வருடத்தில் 365 நாட்களும் மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து போராட்டம் நடத்தி வருகிறது. மலைகளுக்காக, மரங்களுக்காக, சுற்றுச்சூழலுக்காக, ஆசிரியர்களுக்காக, தொழிலாளர்களுக்காக, மாணவர்களுக்காக, இளைஞர்களுக்காக போராட்டம் நடத்தி வருகிறது. சமீபத்தில் தூத்துக்குடியில் பொட்டல்காடு என்ற ஒரு ஊர் உள்ளது. அந்த பொட்டல்காட்டில் பேருந்து வசதி கிடையாது. ஏறத்தாழ மெயின் ரோட்ல இருந்து பல கிலோமீட்டர் தள்ளி நடந்தே போகணும், சைக்கிளில் போகணும். பேருந்து வசதி கிடையாது. ஆனால் ரோடு இருக்கு. நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்னலட்சுமி அவர்கள் போராட்டத்தை கையில் எடுத்து, இந்த பிரச்சனையை கையில் எடுத்து, அதிகாரிகளை சந்தித்து மிகப்பெரிய ஒரு பூதாகரமா இந்த பிரச்சனையை கிளப்பின பிறகு இன்னைக்கு அந்த பிரச்சனை தீர்ந்திருக்கு. தமிழக அரசு அந்த பொட்டல்காடு கிராமத்துக்கு பேருந்து வசதி ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கு. இதுவரைக்கும் அந்த ஊர்ல பேருந்து கிடையாது, பேருந்து வசதி கிடையாது. முதல் முறையா அந்த ஊருக்கு பேருந்து வந்திருக்கு, அரசு பேருந்து. இது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். மக்கள் பிரச்சனையை நாம் தமிழர் கட்சி கையில் எடுத்து போராடியதன் காரணமாக இந்த வெற்றி கிடைத்தது. இதை மக்கள் புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல கட்சிகள் இருக்கு. எந்த கட்சியும் மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து போராடல. மக்கள் பிரச்சனைகளுக்காக எந்த தலைவரும் குரல் கொடுக்கல. ஒரு வீட்டை இடிக்க வந்தா கூட இன்னைக்கு seeman வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காப்புல. இன்னைக்கு புதுக்கோட்டையில காலங்காலமா இருக்காங்க மக்கள், இஸ்லாமிய மக்கள். அதை ஆக்கிரமிப்புன்னு சொல்லி நகராட்சி நிர்வாகம் இடிக்க வருது, seeman தான் வந்து குரல் கொடுத்துருக்காப்புல. இன்னைக்கு விவசாய நிலங்கள் பறிக்கப்படுது, seeman குரல் கொடுக்குறாப்புல. தொழிலாளர்களுடைய உரிமை பறிக்கப்படுது, seeman குரல் கொடுக்குறாப்புல. டிஎன்பிஎஸ்சியில முறைகேடு நடந்திருக்கு, seeman போராட்டம் நடத்தினாப்புல. மரங்களுக்காக, ஆடு மாடுகளுக்காக, மலைகளுக்காக ஒரு மாநாடு நடத்துறாரு. மீனவர்களுக்காக seeman தான் குரல் கொடுக்கிறார். மு க ஸ்டாலினோ, விஜயோ, செல்வ பெருந்தகையோ, திருமாவளவனோ, தமிழ்நாட்டில் இருக்க கம்யூனிஸ்ட் கட்சிகளோ எதுவுமே கண்டுக்கல. ஆனா இன்னைக்கு மக்கள் பிரச்சனைகளுக்காக மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து போராடும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இதை தமிழ்நாட்டில் இருக்க வாக்காளர்கள் புரிந்து கொள்ளணும். நீங்க தேர்தலில் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி அந்த வாக்கு இயந்திரத்துக்கு முன்னாடி நில்லுங்க. மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடுகிற கட்சி எந்த கட்சி, மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடுகிற எந்த தலைவன் போராடுறாப்புல, அதை உங்க கண்ணில் உங்க முன்னிறுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஓட்டு போடுங்க. சும்மா வந்தோம், நான் வந்து காலங்காலமா நான் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு பழக்கம், நாங்க வந்து பரம்பரை திமுக காரவங்க, நாங்க வந்து விஜய் ரசிகர் அப்படின்னு நினைச்சு நீங்க ஓட்டு போடாதீங்க. உங்க கையில வந்து ஒரு வாக்கு சீட்டு கொடுத்துருக்கு, வாக்கு துருப்பு கொடுத்துருக்கு, அதை பயன்படுத்துங்க. மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடுகிற ஒரே கட்சி எந்த கட்சி, மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கிற தலைவன் யார் அப்படின்னு பார்த்துட்டு நீங்க ஓட்டு போடுங்க.